ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த vlogல நான் மந்த்லி ஒன்ஸ் செய்யக்கூடிய வேலைகள் அப்புறம் அது கூட ஒரு ரெசிபியும் சேர்த்து கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து vlog எடுக்கிறதுக்கு முந்தின நாள் நைட்டு நைட்டே வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கவுண்டர் டாப்பும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து நான் நெய் காய்ச்ச போகிறேன். அதுக்காக நான் எடுத்து வச்ச பாலாடை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒன் மந்த்துக்கு மேலேயே இருக்கும் நான் எடுத்து வச்ச பாலாடை. இது ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், அதனால் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. ஈவினிங்கே எடுத்து வெளியே வச்சுட்டேன். இது கூட சூடாக கொதிக்கிற பால் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது வந்து நம்ம தயிர் பொற போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் ரெடி பண்ணுறேன். நான் வந்து நெய் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் நைட்டே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன். இதை மூடி வச்சிடலாம். எப்போவுமே நெய் எடுக்கிறது அப்படின்னாவே நேரமாக சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சு நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா அப்போ தான் அந்த சில்னஸ் கிளைமேட்டுக்கு வெண்ணெய் நல்லா திரண்டு வரும். இந்த பாலாடை நிறையா இருக்கிறனால ரெண்டு பேட்சாக பிரித்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். அதனால் எல்லாமே நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டோன்னா ரெண்டு பேட்சுக்குமே நம்மளுக்கு நிறையா ஈக்குவலாக வந்து வெண்ணெய் வரும். இந்த வெண்ணெய் எடுக்கிறதுக்கு வந்து எல்லாமே சில்லுன்னு இருக்கணும். நான் வந்து ஐஸ் வாட்டரும் வச்சுருந்தேன், ஐஸ் க்யூப்ஸும் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி என்னோடய மீல் ப்ரிப் வீடியோலேயே நான் இதை காமிச்சிருப்பேன். இது கூட ஒரு சிக்ஸ் ஐஸ் க்யூப்ஸ் பக்கம் சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சமாக ஐஸ் வாட்டரும் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நிறுத்தி நிறுத்தி விட்டு விட்டு வந்து அடிச்சுக்கணும். ஒரு டென் டைம்ஸ் அந்த மாதிரி அடிச்சுக்கிட்டோன்னாவே வெண்ணெய் வந்து வந்திருக்க மாதிரி நம்மளுக்கு தெரியும் பார்த்தாவே. இதை வந்து டூ மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு வாட்டரை வந்து நல்லா மேலே வந்து தூக்கி ஊற்றும் போது வெண்ணெய் அப்படியே திரண்டு வரும். தண்ணி ஊற்ற ஊற்ற அப்படியே நம்மளுக்கு மேலே அப்படியே வரும். இது வந்து சைடாக ஜீரக தண்ணி இப்போ தான் வைக்கிறேன். லேட் ஆயிரும்னு சொல்லி வந்ததுமே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து ஸ்கூலிங் டே தான், அதனால் பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் எல்லாமே ரெடி பண்ணணும். வெண்ணெய் வந்து நல்லா சூப்பராக திரண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி ஓட்டை கரண்டியில் வெண்ணெய் எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெண்ணெய் வந்து கரெக்டாக உடனே நம்மளுக்கு இந்த மாதிரி திரண்டு வந்துருச்சு அப்படின்னா வெண்ணெய் எடுக்கிறது, நெய் ரெடி பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய வேலையே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து குயிக்காக இந்த வேலை முடிஞ்சிடும். இதுவே வெண்ணெய் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரல அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஆயிரும். இதை விட்டு நம்மளால் அடுத்த வேலைக்கும் போக முடியாது, கரெக்டாக இதுவும் ரெடி பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு அந்த மாதிரி ஒரு தடவை ஆயிருக்கு.
உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தனியாக நம்ம எடுத்து வச்ச வெண்ணெயிலேருந்தும் மீதி இருக்கிற அந்த மோர்லாம் வரும், அதையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கையில் வந்து இந்த மாதிரி வெண்ணெயை எடுத்து எடுத்து விடும்போது உள்ளே இருக்கிற எக்ஸ்ட்ரா அந்த தண்ணி எல்லாமே வந்து வடிஞ்சு வந்துடும். இப்போ மீதி இருக்கிற பாலாடையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதே மாதிரி ப்ராசஸில் நான் ரெடி பண்ணிக்க போகிறேன். பார்க்குறதுக்கே பால்கோவா மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வெண்ணெய் வந்து சீக்கிரமாக நிறையா திரண்டு வந்துச்சுனாவே அந்த அன்னைக்கு ஃபுல்லாகவே ஹாப்பியாக இருக்கும். நேரமாக வேறு எந்திரிச்சிருக்கோம், டைமும் சேவ் ஆகும், நிறையா டைம் கிடைக்கும் நம்மளுக்கு. கேக் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. கையோட நெய் காய்ச்சறதுக்கு அடுப்பில் வச்சிட்றேன். இது பாட்டுக்கு ஒரு பக்கம் நெய் வந்து ரெடி ஆகிட்ருக்கும். நம்ம அடுத்த வேலைகள் நம்ம பாட்டுக்கு பார்க்கலாம். நிறையா வெண்ணெய் இருக்கிறனால கொஞ்சம் லேட் ஆகும். நான் அமேசானில் ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன். இது ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட் தான். நைஃப் தான். இது கலர்ஃபுல்லாக பூ போட்ட மாதிரி இருக்கும், பெயிண்டிங் மாதிரி. ஆனால் இது வந்து தண்ணியில் நனைச்சாலும் இது போகாது. எனக்கு வந்து டூ பீஸ் தேவைப்பட்டுச்சு, ஒன்று ஃப்ரூட்ஸ்க்கு, இன்னொன்று வெஜிடபிள்ஸ்க்கு. ஆனால் வந்து அங்கே ஒன் பீஸ் இல்லைன்னா த்ரீ பீஸ் தான் அவைலபிளாக இருந்துச்சு. அதனால் த்ரீ வாங்கிட்டேன். த்ரீ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். நல்லா ஷார்ப் எஜ்டாக இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. இது பிளாஸ்டிக் இல்லை, ஸ்டீல் தான். மேலே கோட்டிங் மட்டும் அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குது. கவரோடவே வந்திருக்கு. இந்த நைஃப் வந்து நான் வீடியோக்காகவே வாங்கினேன். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்கினது தான் இது. ஓன் யூஸ்க்கும் தேவைப்பட்டுச்சு தான். ஆல்ரெடி வச்சுருந்த கத்தி வந்து மொன்னையாக தான் இருக்கும். அது மொன்னையாக இருந்தது வந்து வாண்டடாக தான் நான் அப்படி வச்சுருந்தேன். ஏன்னா அது தெரியாமல் நம்ம வெஜிடபிள் கட் பண்ணும்போது நைஃப் வந்து கையில் பட்டுருச்சுனாலும் அது எதுவும் ஆகாது. அதனாலேயே நான் அதுவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இது யூஸ் பண்ணுறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நான் பொறுமையாக கட் பண்ணிகிட்ருக்கேன். பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கறனால சூப்பராக கட் பண்ணுது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தக்காளி சட்னி. அதனால் ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. இதை ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு தக்காளியும் வந்து கட் பண்ணியாச்சு. இதையும் ஃபஸ்ட்டு வணக்கி விட்டுட்டோன்னா அது பாட்டுக்கு ஆறும். அடுத்தது லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த வேலைகள்லாம் செய்கிறதுக்குள்ளே நெய்யும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு லாஸ்ட்டாக ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தூளுப்பும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சட்னிக்கு கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட்டு கூடுதலாக சூப்பராக இருக்கும். நெய்யில் லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சம் ஏதாவது நுரை மேலே இருந்தாலும் எல்லாமே அடியில் போயிட்டு நம்மளுக்கு மேலே கிளியர் நெய்யாக கிடைக்கும். தக்காளி வணக்கி ஆற வச்சாச்சு. இப்போ லஞ்சுக்கு வந்து palak pulao நான் செய்ய போகிறேன். அதுக்கு பச்சை பட்டாணி நான் நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். அப்புறம் பாலாக்கீரை வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி புலாவ், பிரியாணி, அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் இதுக்கெல்லாம் பாஸ்மதி ரைஸ் சேர்த்தும் போது டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பிக் சைஸ் ஆனியன் வந்து பொடி பொடியாக நான் கட் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் இஞ்சி பூண்டையும் ஃப்ரெஷ்ஷாக தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு பிரியாணி இலை ஒன்று சேர்த்துட்டு பிரியாணி ஸ்டாரு, மொக்கு, ரெண்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துடலாம். அப்புறம் வெங்காயம் சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா வணக்கிடலாம். அதுக்கப்புறம் கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துடலாம். கீரை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கட்டும். கீரை கொஞ்சம் தண்ணி விடும். அப்புறம் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். நான் வந்து பச்சை பட்டாணி வேக வச்ச தண்ணி வந்து ஒரு டம்ளர், அப்புறம் அரிசி களைஞ்சிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த ஊற வச்ச தண்ணி ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர் இதில் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். அதை வேக வைக்க தேவையில்லை. ஒரு விசிலில் இந்த அரிசி கூட சேர்த்து போடும்போதே உங்களுக்கு அது வெந்துடும். அந்த தண்ணியிலேயே கல்லுப்பு சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அது கொதிச்சதுக்கப்புறம் அரிசி பச்சை பட்டாணியும் சேர்த்துடலாம். இதை மூடி வச்சு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெண்டு விசில் கூட விட்டுக்கலாம். தக்காளி சட்னிக்கு தக்காளி நல்லா ஆறிடுச்சு. நான் எப்போது தேங்காய் வந்து முழுசாக அரையாதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இது சேர்த்துக்குவேன். இட்லிக்கும் தக்காளி சட்னிக்கும் காம்போ சூப்பராக இருக்கும். எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். palak pulao ரெடி ஆயிடுச்சு. இது பிரியாணி மாதிரி நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. அவர் இது சாப்பிட்டு பார்த்துட்டு பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னார். இதில் கீரை சேர்த்துருக்கேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அப்படியா அப்படின்னு அவருக்கே தெரிஞ்சுது. அந்த மாதிரி கசப்பு டேஸ்ட்டு, கீரை டேஸ்ட்டுலாம் இதில் தெரியவே தெரியாது. சூப்பராக இருக்கும். கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நான் கடிச்சிக்கிறதுக்கு வந்து முட்டை ஸ்க்ராம்பிள் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த புலாவை கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணும்போது உதிரி உதிரியாக அதே மாதிரி நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸுக்கு வந்து நட்ஸ் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். கிருத்திகை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் இந்த நெய்யும் வந்து நான் வடிகட்டி ஒரு பாக்ஸில் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேன். இது வந்து ஒரு அரை லிட்ரு பக்கம் வந்திருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் சேர்த்தி கொதிக்க வச்சிட்டேன். அதனால் கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. ஆனால் வாசம், டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்தது. இது வந்து குட்டி ஜாடி. நேற்று நான் கடைக்கு போயிருந்தபோது முன்னாடி வண்டி கடையில் நிறையா ஜாடிகள்லாம் வச்சுருந்தாங்க. குட்டி, மீடியம் சைஸ், பெரிய சைஸ்லலாம் விதவிதமாக வச்சுருந்தாங்க. எனக்கு ஜாடி வந்து இப்போ எதுவுமே தேவைப்படல. ஆனால் இது பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருந்தது. அதுக்காகவே இது வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து சிக்ஸ்டி ருபீஸ். பாப்பா நான் எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பாப்பாவை கொஞ்சம் என்கேஜ் பண்ணிவிட்டு இப்போ வெசல்ஸ் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன்.
கவுண்டர் டாப் வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணி தான் இருக்குது. கவுண்டர் டாப்பில் இருக்க திங்ஸ் தான் வந்து நான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். இந்த ட்ரே, உப்பு ஜாடி, அஞ்சரை பெட்டி இதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். இதெல்லாம் வந்து ஒரு ஒன் மந்த் இருக்கும் க்ளீன் பண்ணி. அதுக்குள்ளே ஒன் மந்த் ஆயிடுச்சு, இப்போ தான் க்ளீன் பண்ண மாதிரி இருக்குது. டேஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. இந்த ட்ரேயில் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டிருந்தேன், அதனால் இந்த ட்ரேயில் வந்து ஆயில், அழுக்கு இந்த மாதிரிலாம் எதுவும் ஆகலை. அப்புறம் அஞ்சரை பெட்டி அதோட மூடி எல்லாமே எடுத்து வாஷ் பண்ண போட்டுறேன். அப்புறம் ஆயிலும் வந்து இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆயில் கிண்ணமும் வாஷ் பண்ணிக்க போகிறேன். இந்த கிண்ணத்தில் ஆயில் ஓவரானதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணலான்னு நினைப்பேன். ஆனால் சமையலுக்கு தேவைப்படும் போது அந்த அவசரத்தில் நான் யூஸ் பண்ணிடுவேன். மறுபடியும் இந்த கிண்ணத்தில் ஆயில் இருந்துகிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோன்னா இந்த மாதிரி ஆயிலை இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நம்ம வாஷ் பண்ணிடலாம். இந்த ஒயிட் ட்ரே வந்து வாங்கும்போது யோசித்தேன், கிச்சனில் வந்து ஒயிட் ட்ரே வாங்குகிறோம் சீக்கிரம் அழுக்காயிருமே அப்படின்னு யோசித்தேன். இருந்தாலும் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸில் வாங்கிட்டேன். அதே மாதிரி இன்னும் எதுவும் அழுக்காகாமல் க்ளீனாக தான் வச்சுருக்கேன். மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸியாக தான் இருக்குது. மந்த்லி ஒன்ஸ் வாஷ் பண்ணாவே போதும். இந்த ஆயில் கிண்ணத்துக்கு வந்து சூடான தண்ணி எல்லா பக்கமும் படுற மாதிரி ஊற்றிட்டு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணோன்னா ஆயில் சுத்தமாக போயிடும். இந்த ஃப்ளவர் வாஷையும் நான் வாஷ் பண்ண போட்டுக்கிறேன். நான் வந்து ரெண்டு ரெண்டாக வாஷ் பண்ணேன், அதனால் எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ட்ரேவும் அஞ்சரை பெட்டி, அதுக்கப்புறம் ரெண்டு ஆயில் கிண்ணம், அப்புறம் ரெண்டு உப்பு ஜாடி. அதனால் எனக்கு ஈஸியாக தான் இருந்தது. எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஒன் ஹவர் தண்ணி வடிட்டும் நான் அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் இந்த கவுண்டர் டாப்பில் வந்து இந்த ட்ரே வச்ச இடத்துலையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். நார்மல் வாட்டரை வச்சு நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். இது வார வாரம் வந்து லிக்விட் யூஸ் பண்ணி கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே இந்த ட்ரே எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணுவேன். அதனால் க்ளீனாக இருக்குன்ட்டு நார்மல் வாட்டரில் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ ஒன்று ஒன்றா அடுக்கிக்கலாம். இந்த ட்ரேயில் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிறேன். ஒன் ஹவர் ஆகி தண்ணி வடிஞ்சிருந்தாலும் அங்கங்கே கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு. அதனால் ஒரு ட்ரை கிளாத் வச்சு எல்லாமே நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் பளிச்சுன்னு நல்லா அழகாக இருக்குது. இது ஒரு டூ டேஸ்க்கு பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளே வரும்போதெல்லாம் பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பார்க்க பார்க்க ஹாப்பியாக இருக்கும். இந்த ஃப்ளவர் வாஷுமே அப்படி தான், வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கே புதுசாக இருக்குது. உப்பு ஜாடியும் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அந்தந்த இடத்துல வச்சிடலாம். ஒரு பிளேஸ் வந்து க்ளீனாக இருக்கும்போது அதில் இருக்கிற எல்லா திங்ஸுமே க்ளீனாக இருந்தால் தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கிளாஸ் ஜாரில் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் இதை காலி பண்ணதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வெட் கிளாத் வச்சு மட்டும் இதை தொடச்சிட்டு மேலே மட்டும் தொடச்சிட்டு இதை வச்சுக்கிறேன். அதே மாதிரி பெருங்காய டப்பா, அப்புறம் நெய் டப்பா இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுக்கிறேன். அப்புறம் ஃபைனலாக கவுண்டர் டாப்பை ஓவராலாக வெட் கிளாத் வச்சு தொடச்சிட்டேன். ஃபைனலாக ஓவரால் லுக் இப்படி தான் இருந்துச்சு.
அவ்வளோதான், இன்றைக்கான வேலைகள்லாம் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ரிவ்யூஸை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.